இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பேரவையில் வெளியிடப்படவுள்ள அறிவிப்புகள் குறித்த கலந்தாலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தலைமை வகித்தார். கடந்த நிதியாண்டுகளில் அறிவிக்கப்பட்டு தற்போது நடைபெற்று வரும் பணிகளை துரிதமாக முடிக்க வேண்டும் எனவும், புதிய அறிவிப்புகளை திருக்கோவில்களின் மேம்பாட்டிற்கும் பக்தர்களின் நலன் சார்ந்த வகையிலும் வடிவமைக்க வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவுறுத்தினார். ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழா மேடையில் தெலுங்கானா முன்னாள் ஆளுநரும் தமிழக பாஜக முன்னாள் தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜனை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கண்டிப்புடன் பேசியது போன்ற வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குவைத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் 2 தமிழர்கள் உட்பட 49 பேர் உயிரிழந்துள்ளதற்கு அவர்களின் குடும்பத்தினருக்கு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் எந்த சக்தியும் கலவரத்தை உருவாக்க முடியாது என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். கலவரம் ஏற்படுத்தினால்தான் பாஜக வளர முடியும் என்று இந்து மக்கள் கட்சி நிர்வாகி கூறிய ஆடியோ வைரலான நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டில் எந்த சக்தியும் கலவரத்தை உருவாக்க முடியாது, ஒருபோதும் தமிழ்நாடு அரசு அதை அனுமதிக்காது என்றும் அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். நடப்பு கல்வியாண்டில் இருந்து ஆண்டுக்கு இருமுறை மாணவர் சேர்க்கையை நடத்தி கொள்ளலாம் என்று உயர்கல்வி நிறுவனங்களுக்கு UGC அனுமதி வழங்கியுள்ளது. நடிகர் விஷாலுக்கு எதிராக லைக்கா நிறுவனம் தொடர்ந்த வழக்கில் இறுதி விசாரணை ஜூன் 28ஆம் தேதி தொடங்கும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள பள்ளிகளில் கற்பிக்கப்படுவதையும் மாணவர்கள் மன அழுத்தம் இல்லாமல் கற்றுக்கொள்வதையும் மாவட்ட ஆட்சியர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர்களுக்கு தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா கடிதம் எழுதியுள்ளார். குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைத்ததை எதிர்த்து யூடியூபர் சவுக்கு சங்கரின் தாய் தொடர்ந்த வழக்கு வரிசைப்படிதான் விசாரிக்கப்படும் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கட்சிப் பணிகள் குறித்து மண்டலம் வாரியாக ஆலோசனை நடத்தி வரும் நிலையில் இளைஞரணி அமைப்பாளர்களுடன் அமைச்சர் உதயநிதி stalin கோவையில் நாளை ஆய்வுக் கூட்டம் நடத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலகளாவிய பாலின ஏற்றத்தாழ்வு குறியீட்டில் 2 இடங்கள் சரிந்து இந்தியா 129வது இடம் பிடித்துள்ளது.
ஃபைசாபாத் மக்களவைத் தொகுதியில் சமாஜ்வாதி கட்சியை தேர்ந்தெடுத்ததன் மூலம் பாரதிய ஜனதா கட்சியின் பிரிவினைவாத மற்றும் வெறுப்பு நிறைந்த அரசியலை பொதுமக்கள் நிராகரித்துள்ளனர் என்று சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ் கூறியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் அட்ரெய்லா கிராமத்தில் தனது மாமியாரை 95 முறை கத்தியால் குத்தி கொலை செய்த மருமகளுக்கு மரண தண்டனை விதித்து மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. உக்ரைன் போரில் ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்றிய மேலும் 2 இந்திய வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். சுற்றுலா விசாவில் ரஷ்யாவுக்கு சென்ற இந்திய இளைஞர்கள் பலர் ரஷ்ய ராணுவத்தில் சேர்க்கப்பட்டு கட்டாயமாக போரில் ஈடுபடுத்தப்பட்டு வருவதாக சமீபத்தில் அதிர்ச்சி தகவல் வெளியானது குறிப்பிடத்தக்கது. ஆண்டுதோறும் ஜூன் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வரும் 21ஆம் தேதி காஷ்மீரில் யோகா தின நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளார். மங்கோலியாவில் இயல்பை காட்டிலும் பயங்கரமான பனிப்புயல் வீசி வருகிறது. இதில் 70 லட்சம் கால்நடைகள் உயிரிழந்துள்ளன. பிரான்சில் கட்டுக்கடங்காத காட்டுத்தீயில் 600 ஹெக்டேர் நிலங்கள் தீக்கிரையாகியுள்ளன. தீயணைப்புத் துறையினர் வனப்பகுதியில் கட்டுக்கடங்காமல் பரவியுள்ள காட்டுத்தீயை அணைக்க கடுமையாக போராடி வருகின்றனர். லெபனான் மீது இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியதில் ஹிஸ்புல்லா ஆயுதக்குழு தளபதி உயிரிழந்துள்ளார். பிரான்சில் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டுள்ள தேர்தலில் தீவிர வலதுசாரி கட்சிகளுக்கு எதிராக தங்களுடன் அணிசேர வேண்டும் என்று மிதவாத கட்சிகளுக்கு அதிபர் இமானுவேல் மேக்ரான் அழைப்பு விடுத்துள்ளார். தென்கொரியாவில் புவான் பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் ரிக்டர் அளவுகோலில் 4.8 பதிவானதாகவும் இந்த நிலநடுக்கம் 8 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்தது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கொரியாவில் இந்த ஆண்டு ஏற்பட்டுள்ள மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இதுவாகும். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்கா முன்வைத்துள்ள 3 கட்ட ஒப்பந்த வரைவில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பு கோரியுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தில் வந்தே பாரத் ரயில் மீது அடையாளம் தெரியாத நபர்கள் கற்களை வீசி தாக்குதல் நடத்தினர். இதில் பயணிகளுக்கு காயம் ஏற்படவில்லை. ரயில் பெட்டியின் கண்ணாடிகள் உடைந்து சிதறின. டெல்லி செங்கோட்டை தாக்குதல் வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பயங்கரவாதி முகமது ஆரிஃபின் கருணை மனுவை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நிராகரித்துள்ளார். கடந்த 2000ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி டெல்லி செங்கோட்டைக்குள் நுழைந்து ரஜபுத்தனா ரைபிள்ஸ் படை வீரர்கள் மீது 6 லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் 3 வீரர்கள் உயிரிழந்தனர்.